குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சனி பகவான் வக்ர நிலைக்கு வரப்போறார். வக்ர பெயர்ச்சி சனியோடைய இந்த 2024ஆம் ஆண்டிற்கான பயிற்சி. இன்றைய பதிவில் நாம் மேஷராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த 2024ஆம் ஆண்டிற்கான சனி வக்ர பெயர்ச்சி பொது பலன்களை காணலாம். இது 145 நாட்கள் சனியினுடைய இந்த பெயர்ச்சி இருக்க போகுது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வக்ர பெயர்ச்சியானது இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வக்ர பெயர்ச்சின்றது சனி ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிற அமைப்பு கிடையாது. அவர் இருந்த வீட்டிலே தான் இருக்க போறாரு. ஆனால் அவர் இயல்பான நிலையிலிருந்து வக்ர நிலைன்ற அந்த ஒரு பெயர்ச்சி ஏற்பட போறார். இதைத்தான் நான் பெயர்ச்சின்னு சொல்றேனே ஒழிய சனி இடம் மாறி அடுத்த ராசிக்கெல்லாம் போக போறதில்லை. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். சரி, இப்போது இது வரைக்கும் நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவுக்குள்ளே போங்க. முழுமையாக பாருங்கள், பயன் தரும். சில பரிகாரங்கள் நான் இடையில சொல்கிறேன், அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த வக்ர நிலைன்னா என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான சுற்றுவட்ட பாதையிலிருந்து கொஞ்சம் ஸ்லோவாகி பின்னோக்கி நகர்வு அப்படின்ற ஒரு நிலைக்கு வர்ற அந்த டைமை தான் வக்ர நிலைன்னு சொல்கிறோம். ஆக்சுவலி பின்னோக்கிலாம் வராது சயின்டிஃபிக்காக பார்த்தா, பட்டு நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி பூமியிலேருந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் பின்னோக்கி வர மாதிரி தெரியும், அவ்வளோதான். இதுக்குள்ளே நான் ரொம்ப டீட்டெயில்டாக போனால் உங்களுக்கு டைம் ரொம்ப போயிடும். ஸோ நான் பலன்களுக்குள்ளே போயிடுறேன். உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். சரி, பலன்கள் மேஷத்திற்கு, மேஷ ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி இப்போ பயிற்சி ஆகிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக சனி ஒரு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காருன்றது பொதுவாக நான் பார்த்த என்னுடைய என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்களும் சரி மற்ற ஆட்கள்லையும் சரி ஓரளவுக்கு எனக்கு கிடைச்ச அந்த ஃபீட்பேக் நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. நிறைய பேர் இப்போ தான் கொஞ்சம் மூச்சு விடுறேன் சார் பரவாயில்ல அப்படின்ற லெவலுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, சனியினுடைய வக்கர நிலை என்னென்னா, ஸ்லோவாக சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் டக்குன்னு ஸ்பீட் ஆகிடும். இது சனியினுடைய வக்கர நிலை. அதாவது சனி பொதுவாக மந்த கிரகம், கரெக்டுங்களா? ஸ்லோவாக நகரக்கூடியவர். அப்போது அப்படிப்பட்ட சனி வக்ரம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய நிலையிலிருந்து அப்படியே உல்டாவாக தலைகீழ் நிலைக்கு போகக்கூடிய டைமில் என்ன ஆகும்னா, அவர் ஸ்லோவாக செய்யக்கூடிய எந்த செயல்களையும் டக்குன்னு ஸ்பீடாக செஞ்சு கொடுத்துருவார். பொதுவாக மந்த கிரகமாக இருக்கிறதுனால சனியினுடைய காரகத்துவமாக உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ஸ்லோவாக தான் நடக்கும். ஓகேங்களா? ஒரு தொழில்னா ஸ்லோவாக நடக்கும், வளர்ச்சி ஸ்லோவாக இருக்கும், ப்ரொமோஷன் ஸ்லோவாக இருக்கும், பிஸ்னஸ் ஸ்லோவாக இருக்கும், எல்லாமே ஸ்லோ. ஏன் கல்யாணம் நடக்கிறது கூட ரொம்ப தாமதம் பண்ணி நடக்கிறது, இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். சனி ஒரு இடத்துல இன்வால்வ் ஆனாவே அந்த இடத்துல தாமதங்கள் ஏற்படுன்றது ரொம்ப உலகறிந்த விஷயம்தான்.
வக்ர நிலைக்கு சனி வரும்போது அந்த தாமதங்களை சற்று ஒரு சுவிட்ச் போட்டால் எப்படி கரண்ட் டக்குன்னு பாஸ் ஆகிற மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வேற நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய அந்த அமைப்பு தான் வந்து இந்த வக்ர நிலை. இது அமைப்பு. உங்களுக்கு சனி 11ஆம் இடமான லாப வீட்டில் இருக்கார் கும்பத்தில். அப்போ அந்த 11ஆம் வீடு உங்களுடைய மூத்த சகோதரம், தொழில் வளர்ச்சி, பிஸ்னஸ் வளர்ச்சி, சொத்து சுகம், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, அதாவது அசையா சொத்துக்கள். அசையும் சொத்து அப்படின்றது லிக்விட் கேஷு, வண்டி வாகனம், இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடு. ஸோ அதை நம்ம பார்க்க வேண்டாம். அசையா சொத்துக்கள், நீண்ட காலமாக பலன் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் 11ஆம் வீடு. புரியுதுங்களா? அதே மாதிரி இரண்டாவது திருமணமும் 11ஆம் வீடு. வாழ்க்கையில் எந்த விஷயமும் ரொம்ப நீண்ட காலமாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அந்த வெற்றி அப்படின்ற விஷயம் 11ஆம் இடம். வாழ்க்கையில் ஒரு திருப்தியான சூழ்நிலை, அதாவது பா வாழ்க்கையில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஜெயிச்ச அந்த திருப்தி அடையக்கூடிய மனநிலை இருக்குல்லையே, அது 11ஆம் வீட்டில் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் சனி. அவர் 11ஆம் வீட்டிலே இருந்து இந்த மாதிரி காரகத்துவங்களை ஓரளவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வக்ர நிலைமைக்கு போக போறாரு. வக்ர நிலைமைக்கு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா முக்கியமான சில விஷயங்கள். முதல் விஷயம், மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகளால் உங்களுக்கு ஏதாவது உங்கள் உறவுல சின்ன சின்ன ஃப்ரிக்ஷன் வரலாம், ஒரு மனக்கசப்பு, சங்கடங்கள், குடுக்கல் வாங்கல், தொழில் ஏதாவது மூத்த சகோதர சகோதரிகள் கூட பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு சின்ன சங்கடங்கள், அதாவது எப்பயோ நடந்த பிரச்சனைகள், எப்பயோ சொன்ன விஷயங்களுக்கு இப்போ ரியாக்ஷன் கிடைக்கும். தொழிலை ஒன்றா செஞ்சுட்டு இருக்கீங்கனாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படலாம். சொத்து தகரா அல்லது பிரியக்கூடிய சொத்து பிரித்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு மூத்த சகோதரனோ சகோதரியோ இருக்காங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கும் சரிபாதியாக பிரிக்கும்போது அதில் சில சங்கடங்கள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு சொத்து பிரியது டக்குன்னு இந்த ஒரு 4.5 மாத காலத்தில் ஏற்பட்டுரும். வருஷக்கணக்காக நடக்காமல் இருந்தது இந்த 4.5 மாசத்துல முடிஞ்சு கைக்கே வந்துடும். இன்னும் சிலருக்கு அந்த அமைப்புகளும் ஏற்படும். பல நேயர்களுக்கு ரொம்ப காலமாக வர வேண்டிய பென்ஷனோ அல்லது ஏதாவது ஒரு பணம் வாங்கினதோ சொந்தக்காரங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வருஷக்கணக்காக இழுத்துட்டு தரேன் தரேன் தரேன்னு தராமல் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் டக்குன்னு வந்துடும். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த டைமில் நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். காரணம் என்னென்னா உங்கள் கண்ட்ரோல்லே இருக்காது, டக்குன்னு கொடுத்துருவீங்க, கொடுத்ததுக்கப்புறம் தான் யோசிப்பீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிக்கணும். ஏன்? 11ஆம் வீட்டில் இருக்கிற சனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசி அல்லது லக்னத்தை பார்க்குறாரு. இதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு தெளிவான திடமான நிலையில இல்லாமல் சில முடிவுகளை எடுத்துருவீங்க.
ஓகே, உங்களுக்கே தெளிவாக தெரியாது, ஆனால் சரி இப்போ வர்றது வர எடுத்து வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்துருவீங்க. சூழ்நிலை உங்களை அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளும். சில முடிவுகளை அவசரப்பட்டு எடுத்துருவீங்க. மூளை ஒரு சிறப்பான ஒரு நிலையில இருக்காது. சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயத்துக்கு இரிட்டேட் ஆவீங்க. புரியுதுங்களா? அந்த இரிட்டேஷன், அந்த கோவம் வர்றது. குடும்பத்தில் பிள்ளைங்க கொஞ்சம் நை நைன்னு நச்சு பண்ணுற சின்ன பிள்ளைங்க இருந்தால் இதுக்கு முன்னாடி சரி சரி அப்படின்ட்டு இருப்பீங்க, இப்போ கொஞ்சம் திட்டிடுவீங்க, ஏதாவது தூக்கி அடிக்கிற மாதிரி நிலைமைக்கெல்லாம் போயிடுவீங்க. ஸோ கொஞ்சம் அந்த அந்த ஒரு பேஷன்ஸ் அப்படின்ற அந்த நிதானம் அப்படின்ற அந்த தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும் இப்போ உங்களுக்கு. ஏன்னா சனி உங்களுடைய ஜென்மராசி வக்கரத்தோட பார்க்கறதுனால. நான் இப்போ பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும், இப்போ நான் லோன் எடுத்தாகணும், இப்போ இந்த வீட்டை நான் வாங்கி ஆகணும், இந்த மாதிரி தான் அவசரம். இது விட்டா எனக்கு அப்புறம் கிடைக்காதுங்க. வீட்டில் கேட்பாங்க, தம்பி ஏன் இப்போவே பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு 4-5 மாதம் தள்ளி போடலாம், இல்லை ஒரு வருஷம் தள்ளி, இல்லை இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியே வராது, இல்லை இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியே வராது, இந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் சொல்லி அந்த விஷயத்தை வந்துட்டு டக்குன்னு செஞ்சே ஆகணுன்ற அந்த ஒரு அர்ஜி, அந்த ஒரு ஒரு அந்த எண்ணம் உங்களுக்கு வந்து இந்த டைமில் வரும். காரணம் வக்ர சனி பார்வை. கண் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏதாவது ஏற்படலாம். ஒத்த தலைவலி, தலையில் ஏதாவது கொப்பளங்கள் அல்லது சின்ன சின்ன நீர் கோர்த்துக்கிட்டு பிரச்சனை வருது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். யாருக்காவது ஆல்ரெடி தலையில் ஹெட் இன்ஜுரி ஆகிட்டு ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கீங்கன்னா இந்த டைமில் செக்கப்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். டாக்டர் சொன்ன முறைகளை தவறாமல் கடைபிடிங்க, மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க. இந்த டைம் ஏதாவது நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணும். அதே மாதிரி பல்லு, எகிர்கள், இந்த எகிர்னா ஈர்கள்னு சொல்லுவாங்க, கம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த இடங்களில் வந்துட்டு ரத்த கசிவு ஏற்படுறது, சொத்த பல்லு அது வந்து இது பண்ணுறது, கொஞ்சம் தொல்லை பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படலாம். சில நேரங்களில் ஆல்ரெடி நீங்கள் கொஞ்சம் கோவக்காரங்க, மேஷராசி கொஞ்சம் டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க, பின் விளைவுகளை பார்க்க மாட்டாங்க, சுருக்குன்னு பேசக்கூடிய ஆட்கள், தோன்றதை ஒளிச்சு வைக்காமல் சொல்லிடுவாங்க. அப்போது இந்த சனி வக்கரம் பெற்று உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை, கொஞ்சம் கசப்பான வார்த்தைகளை பேசிடுவீங்க. புரியுதா? நம்ம இதை பேசிடக்கூடாதுன்னு நீங்கள் லைஃப்க்கு வருத்தப்படக்கூடிய மாதிரி எதையாவது பேசுறீங்க. வார்த்தைகளில் நிதானம், ஓகேங்களா? அதே போல் சனி உங்களுடைய 5ஆம் வீட்டை தன்னுடைய 7ஆம் பார்வையாக வக்கர பார்வையாக பார்க்குறாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். பிள்ளைங்க விஷயத்தில் கண்ட்ரோல் இருக்காது, பிள்ளைங்க விஷயத்தில் கண்ட்ரோல் இல்லாமல் செலவுகள் வரும், அல்லது பிள்ளைங்க விஷயத்துக்காக கண்ட்ரோல் இல்லாமல் மெனக்கெட்டு அலைய வேண்டி வந்துடும். அலைச்சல், ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ சீட்டுக்கோ அட்மிஷனுக்கோ ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஏதாவது சம்திங், சரிங்களா? குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டு டெஸ்ட் டியூப் சோதனை குழாய் மருத்துவம் அந்த மாதிரி செஞ்சுக்கக்கூடியவங்க, அல்லது சாதாரணமாகவே குழந்தை ஒரு 2 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, ஸோ ட்ரை பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய தம்பதியர்கள் இருந்தீங்கன்னா கவனம். ஏன்னா 5ஆம் வீட்டுக்கு சனி வக்கரம் பெற்று நேரடி பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும், கரு ஃபார்ம் ஆகினாலும் அதில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனம்.
கன்சீவ் ஆகிட்டீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நல்லா கவனமாக இருந்து குழந்தை பெற்று எடுத்துக்கோங்க. குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் செஞ்சிருங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக குலதெய்வத்திற்கு வழிபாடு ஏதாவது பெண்டிங் வச்சுருக்கீங்கன்னா இப்போ குலதெய்வ கோபத்துக்கு ஆளாவீங்க. சனியினுடைய ஏழாம் பார்வை குலதெய்வத்துக்கு விழுது. அப்போ குலதெய்வத்துக்கு உங்கள் மேலே இருக்கிற கரிசனம் குறைஞ்சு கோபம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி குலதெய்வ கோபம் வர்றதுக்கான இடத்துல நீங்கள் உங்களை நீங்களே வச்சுக்காதீங்க. ஸோ ஏதாவது பெண்டிங் வேண்டுதல் இருந்தாலோ போய் பார்க்க வேண்டியிருந்தாலோ குலதெய்வத்துக்கு கோயில் கட்ட ஏதாவது நீங்கள் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இது இருந்தாலோ செஞ்சிருங்க. கடன் உடனே வாங்கியாவது செஞ்சிருங்க. அதே மாதிரி முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய இந்த பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள் போன்ற விஷயங்களை தவறாமல் செய்யணும். இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக செய்யாமல் விட்டுட்டிங்கன்னா இந்த ஆடியில் வரும், ஆடி அமாவாசை வரும், இந்த புரட்டாசி அமாவாசை வரும், இது ரெண்டுமே இந்த வக்கர காலத்தில் வரும். மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, இது ரெண்டும். இப்போ முன்னோர்கள் காரியம்லாம் இந்த டைமில் பண்ணுவாங்க, கரெக்டாக? அப்போ அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண கடன்களை தவறாமல் செஞ்சுருங்க. செய்யாமல் போனீங்கன்னா பெரிய ஒரு சங்கடத்துக்கு முன்னோர்களுடைய இந்த ஒரு சாபம்ன்றது ஏற்பட்டுரும். இது அதே மாதிரி பூர்வீக சொத்து வராமல் இருக்குன்னா இப்போ டக்குன்னு வந்துடும். பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு சார், கோர்ட்டு கேஸுன்ட்டு பைசல் வந்துடும். அவங்களே வந்துடுவாங்க, சரி எல்லாம் இப்படி இந்த ரேட்டுக்கு பேசிக்கலாம், சுமூகமாக முடிச்சுக்கலான்ட்டு. தடமே இல்லாத லேண்டு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த நாளை இழுத்துக்கிட்டே இருந்தது கூட இப்போ ஒரு தடம் தானே, சரி ஓகே நான் ஒரு 10 அடி தடம் தரேன் எடுத்துக்கோ, இல்லை ஒரு 5 அடி தடம் தரேன் எடுத்துக்கோ, அந்த மாதிரி தடம் கொடுத்துருவாங்க. ஸோ பெரிய பெரிய பிரச்சனைகள், நீண்ட காலமாக சால்வ் ஆகாத பிரச்சனைகள் கூட பூர்வீக சொத்து விஷயமா இப்போ சால்வ் ஆகிடும். அதுக்கு தான் சொன்னேன் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மறக்காமல் கும்பிட்டுக்குங்க அப்படின்னு. அதே போல் சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்குறாரு இல்லைங்களா? அது என்ன பண்ணணும்னா ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் மிகவும் நிதானமாக இன்வெஸ்ட் பண்ணணும். அவசரப்பட்டு ஒரு நாள் எனக்கு லாபம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் போய் ஒரே இதில் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. ஓகேங்களா? ஆராய்ச்சி துறைகள், ஜோதிடம், இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுமே துறை சார்ந்த வளர்ச்சிகளில் அதிக கவனம் செலுத்தணும். ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் இந்த துறைகளில். சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டை தன்னுடைய 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதுதான் சனியினுடைய கடைசி பார்வை. 8ஆம் வீடு கழிவு உறுப்புகளை குறிக்கக்கூடியது. இந்த நம்மளுடைய பிருஷ்ட பாகம்னு சொல்லக்கூடிய பின்பகுதி, அதே போல் நமக்கு அந்த மலத்வாரம், இந்த மாதிரி இடங்கள்ல மூலம், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வர்றது, சிலருக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுறது, சிலருக்கு இந்த யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கல் வருது, இன்ஃபெக்ஷன் மாதிரி அடைச்சிக்கிறது, அடிவயிறு அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய கழிவு உறுப்புகள் சரியாக வேலை செய்யாதனால ஏற்படுற பிரச்சனை, இதெல்லாம் வரலாம்.
உடனே ரொம்ப பயந்துடாங்க, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு வந்துரும்னு. இல்லை இல்லை, வந்துடும், கொஞ்ச நாளில் போயிடும். ஆனால் அந்த டைம் கொஞ்ச நாள் ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும். நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டி வரும், கொஞ்சம் பத்திய சாப்பாடு சாப்பிட வேண்டி வரும், இவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி சட்டப்புறம்பான செயல்களை, அது இப்போது சிலருக்கு தொழிலே வந்துட்டு லஞ்சம் நிறைய கொடுக்க வேண்டி வந்துடும். அவங்க டெய்லி தொழிலே வந்துட்டு நிறைய கைவிட்டு கொடுக்க வேண்டிய இடம் வந்துடலாம். அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, சிலருக்கு தொழிலே அந்த மாதிரி அமைஞ்சிரும். அந்த மாதிரி சார்ந்த இடங்கள்ல தான் அவங்க தொழிலே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் அந்த மாதிரி சட்டப்புறம்பான காசு அல்லது விஷயங்கள் புழங்கக்கூடிய இடங்கள்ல கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் செய்கிற தவறுக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி வந்துடும். ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு நீங்கள் எல்லாரும் தப்பிச்சுட்டு நீங்கள் ஆளாகிற மாதிரி வந்துடும். இருந்தாலும் மேஷத்துக்கு மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம், பயம் ஒன்றும் தேவையில்லை. இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை கூட உங்களுக்கு ஒரு கெரியரில் ஒரு சின்ன ரிமார்க் வந்ததுனால கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நிதானமாக உங்களுக்கு சேஃப்டி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வேலை செய்யுங்க, சரிங்களா? அதே போல் இது தவிர பல இடங்கள்ல நன்மை இருக்குது. என்னென்னு நான் இப்போ சொல்லிடுறேன் பாருங்க. லாட்ரி யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது மேஷராசி லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா 5ஆம் வீட்டையும் சனி பார்க்குறாரு, 8ஆம் வீட்டையும் பார்க்குறாரு, ரெண்டுமே பணபரஸ்தானங்கள். சனி லாபஸ்தானத்தில் இன்னொரு பணபரஸ்தானத்துலேருந்து வக்ரம் பெற்று பார்க்குறாரு. ஸோ திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விவசாயத்தில் நல்ல ஒரு திடீர் லாபம், வளர்ச்சி, நீங்கள் போட்ட பயிர் நல்ல ஒரு இது, செஞ்ச தொழிலில் வந்துட்டு திடீர் ஒரு ஆர்டர் எடுத்து அந்த ஆர்டர் நல்ல ஒரு லாபமான ஒரு சூழல், அல்லது புதுசாக ஒரு ஆர்டர் நல்ல ஒரு ஃபாரின் ஆர்டரு நல்ல ரேட்டு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும் இந்த சனி வக்கர காலத்தில். பிள்ளைகள் நீண்ட காலமாக அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை செய்யாமல் அடுத்த கட்டம் அப்படின்ற இடத்துக்கு போகாமல் இருக்கிறாங்கன்னா இப்போ அதை போயிடுவாங்க. அல்லது இப்போ நீங்கள் அதுக்கான ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நடந்துடும். கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிறது, வேலை வெட்டிக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பையனுக்கு வேலை வெட்டி மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப காலமாக நடக்காமல் இருக்கிற விஷயங்கள் நடந்துடும், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான இந்த ஒரு சனியினுடைய வக்கர பயிற்சி. 145 நாட்கள் பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்த போது நிறைய நல்ல மாற்றங்கள். இன்னமும் சில விஷயங்கள் சொல்லணும்னா இந்த 145 நாட்கள் சிந்தனை தெளிவாக இருக்காதுன்னு சொன்னேன்ல, அதில் இன்னொரு பாசிட்டிவ் என்ன தெரியுமா? உங்களை பற்றி அதிகமாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நான் என்ன பண்ணுறேன், நான் யார், ஏன் இப்படி ஓடிட்டுருக்கேன், ஏன் நான் சாப்பிட்டு சாப்பிடாம வேலைக்கு போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி உங்களை பற்றி அதிகம் உங்களுக்காக டைம் எடுத்துக்கிட்டு நான் தியானம் பண்ணணும், நான் என்னுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும், டயட் இருக்கணும், இந்த மாதிரி யோசித்து செயல்படக்கூடிய காலம் ஏற்படும் நேயர்களே. ஸோ நல்ல பலன்தான். சில விஷயங்களை சற்று அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிதானமாக இருந்துட்டோம்னா போதும். ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுக்கிட்டு அந்த செயல்களை நம்ம செஞ்சிட்டோம்னா போதும், பெரிய பாதிப்புகளை. அருமையான காலகட்டம், பயப்பட வேண்டாம் மேஷராசி லக்ன நேயர்கள்.
அதே போல் மேஷராசி லக்ன நேயர்கள், ஒருவேளை நீங்கள் ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம், செஞ்சே ஆகணும், நல்லா இருக்குது, இந்த டைமில் செய்யலாமான்ற மாதிரி வாங்கி ஆகணுன்ற மாதிரி சூழலுக்கு தள்ளப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமான முடிவுகள், கல்யாணம், இந்த மாதிரி ஏதாவது சம்திங், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பரிகாரம் சொல்கிறேன். முருகப்பெருமானுக்கு தேவமயில் அசுரமயில்னு ரெண்டு இருக்குது, சரிங்களா? இதில் அசுரமயில் வாகனத்தில் முருகப்பெருமான் எந்த கோயில்களில் இருக்காரோ அந்த கோயில்களில் தேடி பிடிச்சி நீங்கள் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபாடு பண்ணுங்கள். சூப்பராக வேலை செய்யும். புரியுதுங்களா? அது கூகுள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ அந்த அசுர மயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு நீங்கள் வந்து சுப நிகழ்வுகள் அல்லது முக்கியமான நிகழ்வுகளுக்கு நீங்கள் அதை செய்கிற பட்சத்தில் அந்த நிகழ்வுகள் வெற்றிகரமாக இருக்கும். இந்த முருகப்பெருமானை வழிபட்டு வரும்போது நிச்சயமாக இந்த 145 நாட்கள் பெரிய பாதிப்புள்ள மாற்றங்கள் எதுவும் வராமல் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். நேயர்களே, கவலைப்படாதீங்க, அருமையான காலகட்டம், சரிங்களா? சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு நல்லா ஒத்து போகுதுன்னா கீழே இருக்க கமெண்ட்டில் அதை பதிவு பண்ணுங்க நேயர்களே. எந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை சொல்லுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இது சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, உங்களுடைய நியூமராலஜி அந்த மாதிரி ஏதாவது அனாலிசிஸ் உங்களுக்கு பண்ணணுன்னாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ, இல்லை வேறு ஏதாவது அமானுஷ்ய கேள்விகள் ஏதாவது இருந்தாலோ கீழே ஸ்க்ரோலிங்கில் அடிக்கடி வரும் என்னோடய நம்பர், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமாக உங்களுக்கு கணிச்சு பலன் பார்த்தெல்லாம் ஜாதகமும் எழுதி கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.